உலகத் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். இதுவரை உங்களுடன் நான் அதிகமாக வீடியோ போட்டு கொண்டிருந்தது கீபோர்ட் சம்மந்தமான ஒரு பயிற்சியாக இருக்கும், இல்லாட்டி ஒரு கியரிங் சம்மந்தமான விஷயமா இருக்கும். இப்போ வந்து என்ன சொன்னால், என்னுடைய ரெக்கார்டிங் சீரீஸுக்கு போகிறேன். அதாவது ஒரு பாடலை உருவாக்கி இசையமைப்பது, அதாவது ஒரு ஒரு பாடலை உருவாக்குறதுக்கு என்ன மாதிரி செய்கிறது, ஒரு பாட்டை எப்படி உருவாக்குறது. ஸோ அந்த ஒரு ஐடியாவிலேருந்து அதில் பேசிக்கிலேருந்து மேலே மேலே போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய வீடியோஸை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இளையராஜாவோ, ஏஆர் ரஹ்மானோ, ஹிப்ஹாப் தமிழாவோ, இல்லை யுவன் சங்கர் ராஜாவோ, எஸ் ஏ ராஜ்குமாரோ, இல்லை விஜய் ஆண்டனியோ, இவருமே வந்து சில இதெல்லாம் கொஞ்சம் சில சொல்லியிருப்பாங்க சில விஷயத்தை. ஆனால் இசையை தான் இசையமைக்கிற அந்த அடிமட்டத்திலேருந்து தொங்கல் வரையும் சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு தேவையில்லை விஷயம். அவங்களோட பிரபலியமான ஆட்கள் அவங்களுக்கு தேவையில்லை. அதை சொல்லித்தரதால அவங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. அப்படி சொல்லி கொடுக்குறேன்னா அதுக்கு ஒரு பெரிய பேமெண்ட் ஒன்று எடுத்து தான் செய்வாங்க. இதுதான் அந்த சிஸ்டம். இப்போ ஏஆர் ரஹ்மான் தன் மகனுக்கு சொல்லிக் கொடுப்பார், உங்களுக்கு சொல்லி தருவாரா? அதுக்கான வேலை நம்ம கோவிக்க முடியாது. ஸோ அதை அதான் அதான் நான் சொல்ல வர விஷயம். இப்போ நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போவோம். அதாவது ஒரு பாடலை இசையமைக்கிறா இருந்தால் அதுக்கு என்னென்ன விஷயம் தேவை. ஸோ இதை இதை வச்சு தான் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் இசையமைச்சு காட்ட போகிறேன். என்ன பிரச்சனை நீங்கள் நினைக்கலாம், ஒரு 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 சாதாரண அடிமட்டமாக ஒன்றுமே தெரியாதுன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நான் நிறைய பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கிறேன். பக்தி பாடல், அதுவும் இந்துக்கள்ற பக்தி பாடல்கள் செய்கிறேன்னா சரியான சேலஞ்சான விஷயம். அந்த பாடல்கள் நான் மிக அதிகமாக செஞ்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த மியூசிக் இசையமைக்கிற காலத்தில், பழகுற காலத்தில் எங்களுக்கு கணனியில் சம்பந்தமான இந்த சாஃப்ட்வேரோ இல்லாட்டி இன்டர்நெட் வசதியோ அந்த வசதியெல்லாம் இல்லை. நாங்களாகத்தான் அதை கற்றுக்கொண்டு தேடி பிடிச்சி வந்த மாதிரி. ஏன்னா அதுக்கு எந்த கைடும் இல்லை எங்களுக்கு. அந்த இன்டர்நெட் அந்த அளவில் ஃபாஸ்ட்டும் இல்லை, இன்டர்நெட் டூ ஜி கவரேஜும் இல்லை. அப்படியான ஒரு காலகட்டம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கோட்ஸ் கூட இப்படி தான் இருக்குமென்னு சொல்லி தரதுக்கு ஆள் இல்லை. நாங்களாக உணர்ந்து படிக்கிற நேரம் அதுங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு. அதான் பாயிண்ட். முதலாவது இசையமைக்கிறது என்ன தேவைன்னு சொன்னால் விஷயத்துக்கு வந்துடுறேன், நாலேஜ். நீங்கள் உங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து ரேப்பர்ன்ற ரேப்பிங் ரேப் சிங்கராக நிறைய பேர் வாராங்க. வந்துட்டு கொஞ்ச காலம் பாட்டுகள் படிப்பாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா அந்த பாட்டை உருவாக்குறது தேவையான நாலேஜ் என்னென்னு சொன்னால், ஒரு கவிதையோ என்னொன்று எழுதுறது, அதுக்கு ஒரு ஒரு பீட் ஒன்றை போடுறது, அது அப்படி அது சம்மந்தமாக அப்படியே ஒர்க் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு வந்து ஒரு பீட் நாலேஜும் பாட்டு படிக்கணும், அது ஒரு கவிதை ஆகிக்கணும், ரெக்கார்ட் பண்ணணும். அதான் அந்த விஷயந்தான் அதில் வரும். ஸோ அந்த ஸ்கில்லை பேஸ் பண்ணி போகிறாக்கள் ஒரு படத்துக்கு இசையமைக்கிற நேரம் எல்லா பாடல்களுக்கும் அப்படி கொண்டு போக முடியாது. அதில் அவங்க இசையமைப்பாளராக மிளிர இல்லாமல் இருக்கும். ஸோ அவங்க பிரபலியம் ஆயிடுவாங்க. ஆகிட்டு திரும்ப அதை ஸ்டடி பண்ண வேண்டியது. அந்த டைமில் அவங்க விழுந்தாங்கன்னா திரும்ப எழும்ப மாட்டாங்க. உடனே உலகம் கணக்கெடுத்துடும். எத்தனையோ திறமையான இசையமைப்பாளரை தூக்கி எறிஞ்ச உலகம் இது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒன்றில் வியூ ஆகி இது வராங்க நெட்டுக்குள்ளே, அதாவது ஆன்லைன் மூலமாக யூடியூப்புக்குள்ளே வந்துட்டு டக்குன்னு காணாமல் போயிடுறாங்க. அதான் விஷயம். இப்போ நான் கூட யூடியூபுக்கு வந்தது காரணம் என்று சொன்னால், நான் பல பாடலை இசையமைச்சு கொண்டிருக்கேன். எனக்கு இசையமைக்கிற பாடலை இந்த யூடியூப்பில் போடணும்னு விருப்பம். நூறுக்கு மேலே பாடலை இசையமைச்சிருக்கிறேன். அப்படி போடுற நிலை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏனென்றால் நான் பிரபலியமான ஆள் இல்லையே, நான் விஜய் இல்லையே, எனக்கு வந்து சினிமா ப்ரொடக்ஷன் வந்து என்ன வந்து ப்ரொமோட் பண்ண போகிறது இல்லை. ஸோ நான் ஃபேமஸ் ஆக மாட்டேன். எனக்கு நல்ல வீடியோ வேணும். ஒரு பாடல் குவாலிட்டி இல்லாட்டியும் வீடியோ நல்லா போட்டால், நல்ல ஒரு வீடியோ டான்ஸை போட்டு லேடிஸை போட்டு டான்ஸ் பண்ண வச்சா அரகரை உடுப்போட பார்க்குற விதம் கூட இருக்கு. நான் எல்லாரையும் சொல்லலை, இன்றைய நிலைமை இருக்கிறத நான் சொல்கிறேன். ஆகவே நாலேஜ் வேணும். நான் நாலேஜ் என்று சொல்ல வர விஷயத்துக்கு வரேன். நான் என் நான் சொல்ல வர நாலேஜ்ண்டா கீபோர்டு ஒரு பேசிக் இன்ஸ்ட்ருமெண்ட். என்னென்னா இதில் வந்து நம்ம கண்களால் பார்க்கலாம், கட்டைகளெல்லாம் செய்யலாம். இப்போ ஒரு ஒரு அதாவது ஒரு இப்போ இருக்கிற நிலைமையில் ஒரு ஒரு கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி தான் நம்ம ரெக்கார்ட் தனி ஒரு ஆளாக ஒர்க் பண்ண முடியும். இப்போ இருக்கிற ட்ராக் ரெக்கார்ட் பண்ணுறது. ஸோ அதுக்கு இந்த கீபோர்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது மூலமாக தான் நம்ம ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஆகவே அது மிக மிக முக்கியம் கீபோர்ட் நாலேஜ். அதுக்கு தான் ஹியரிங்கை படிங்க. இன்னொரு ஆள்ற பாட்டை வாசிச்சு பாடுறதோ, ஃபேமஸான பாட்டு வந்தோடனே அதை வாசிக்கிறதோ, அந்த நோட்ஸை வாசிச்சு போட்டு நோட்ஸ் நோட்ஸ் என்னட்ட நிறைய பேர் இருக்கப்பா நோட்ஸ். நான் நோட்ஸ் வாழ்க்கையில் வாங்கி வாசிச்சது இல்லை, நானே நோட்ஸை உருவாக்கி கொள்கிறேன், நானே வாசிக்கிறேன். சரி, அதான் சொல்கிறேன் ஸ்கேல்ன்றா என்ன, நீங்கள் அதுக்குள்ளே வந்தாலே அது வந்துடும். ஸோ கீபோர்ட்டை பேசிக்காக டியூன் பண்ணணும். கீபோர்ட்லாம் ஒரு பல்லவி, ஒரு சரணம், இந்த பல்ல முதலாவது பல்லவிக்கு முன்னுக்கு வர பிஜிஎம், அதாவது இன்டர்லூட் க்ரியேட் பண்ணணும், இடையில வர இசை க்ரியேட் பண்ணணும், பேக்ரவுண்டில் பேஸ் ப்ளே பண்ணணும், கோட்ஸ் ப்ளே பண்ணணும், எல்லாம் கீபோர்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ஈஸியாக செய்ய முடியும். ஒரு ஆளுக்கு சொல்லி இப்போ நீங்கள் வாசிக்காட்டி ஒரு வயலின் பிளேயர் வாசிக்கணும்னா அந்த நோட்ஸை கொடுக்கணும். இல்லாட்டி கீபோர்டில் வாசித்து அவர் கொடுத்தா அதை கேட்டு வாசிப்பார் என்ன கோட்ஸ் அதுன்ட்டு. ஸோ அதுக்கு உங்களுக்கு கீபோர்ட் நாலேஜ் வரும். அதான் நாலேஜ்னு சொல்கிறேன் நான். ஓகே, பெஸ்ட். செகண்ட்னு சொன்னால் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு சாமான் வேணும். என்ன வேணும்? ஒரு அடைச்ச ரூம் வேணும். அதுவும் சவுண்ட் ப்ரூஃப் பண்ணப்பட்டது, ஒக்கஸ்ட்ரி ட்ரீட்மெண்ட் பண்ணப்பட்டது. சவுண்ட் ப்ரூஃப் பண்ணால் என்னென்னு சொன்னால் உள்ள சவுண்ட் வந்து வராமல் இருக்கிறது, இங்கேருந்து வெளியே போகாமல் இருக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால் ஒக்கஸ்ட்ரி ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்டாக அந்த இது நான் பாவிச்சுக்கிற ஒரு சவுண்ட் ப்ரூஃப் கேட்டுன், அதாவது சவுண்ட் ரிட்டர்ன் வராமல் எக்கோ பண்ணாமல் இருக்கணும். நான் கதைக்கிறது தெளிவாக மற்ற ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ அது ரெண்டாவது விஷயம். இதை நீங்கள் இந்த வசதி கட்டாயமாக இருக்கத்தான் பண்ணணும்னா நான் அப்படி சொல்லலை. நீங்கள் உங்களோட வீட்டில் எங்கேயாவது ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு அதை கொண்டு ஸ்டூடியோவில் ரெக்கார்ட் பண்ணியும் பாட்டாக மாற்றலாம். நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணி அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெக்கார்ட் பண்ணக்குள்ளே வாய்ஸ் பண்ணக்குள்ளே மட்டும்தான் நமக்கு ஸ்டூடியோ தேவையே தவிர மற்ற நேரத்தில் ஸ்டூடியோ தேவையில்லை. நம்ம வந்து ஒரு சவுண்டை மானிட்டரில் கேட்க முடியாது. ஏன்னா அது ரிட்டர்ன் வந்து வந்து நமக்கு எக்கோ அடிக்கும், சரியான சவுண்ட் கேட்கலாது. இப்போ ஹெட்ஃபோனை போட்டு நம்ம கேட்கலாம். ஸோ இது அந்த விஷயம். அடுத்தது இப்போ கணனியில் ரெக்கார்ட் பண்ணுறதா இருந்தால் இப்போ இப்போ இருக்கிற ஏழைகளின் நண்பன் என்று சொல்லலாம். பெரிய பெரிய கீபோர்டை கொண்டு வந்து விலகுடிய கீபோர்டை வாசித்து அதுலேருந்து டோன் அவுட்புட் எடுத்து, அதாவது ஆடியோ அவுட் எடுத்து ரெக்கார்ட் பண்ணுற காலம் இல்லை. இப்போ இப்போ வந்து என்னன்னா மிடி, ஒரு மிடி கீபோர்டு இருந்தால் நீங்கள் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அந்த நோட்ஸெல்லாம் அங்கே போட்டுக்கொள்ளலாம். அதே நோட்ஸை பியானோவை ஃப்ளூட்டாக மாற்றலாம், ஃப்ளூட்டை வயலினாக மாற்றலாம். ஸோ வாசிக்கிற ஸ்டைலை பேஸ் பண்ணி தவிர எல்லாமே வாசிக்கலாம் கீபோர்டில்.
ப்ரோக்ராம் பண்ணுறது. அப்புறம் உங்களுக்கு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட் வேணுமெண்டா நீங்கள் கூப்பிட்டு வாய்ச்சி அதை இணைக்க விடலாம். ஆகவே கீபோர்டு, மிடி கீபோர்டு தேவை, கம்ப்யூட்டர் தேவை. அது அந்த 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 டோவை இப்போ வார டோ இப்போ வார டிஜிட்டல் ஆடியோ ஒர்க் ஸ்டேஷன் சொல்லுவாங்க, அதாவது ரெக்கார்ட் பண்ணுறது. அது வந்து அதுக்குன்ற ஒரு சில தகுதி இருக்கு. அந்த தகுதி இல்லாமல் நம்ம ரெக்கார்ட் பண்ணுற நேரம் என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களோட கம்ப்யூட்டர் ஃபாஸ்ட்டாக வேலையாது, நிறைய ட்ராக் போட்டு ரெக்கார்ட் பண்ணிடலாது. ஏன்னா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கம்ப்யூட்டரும் அப்கிரேட் ஆகி சாஃப்ட்வேர் அப்கிரேட் ஆகி கொண்டு வருது. அதால் நம்ம இதுக்கேற்ற மாதிரி அது இருக்கணும், இல்லாட்டி ஒர்க் அவுட் பண்ணாது, நிறைய வேலை செய்யலாம், போகும், ஸ்லோவாகும், பிரேக் ஆகும். ஸோ கம்ப்யூட்டர், கீபோர்டு, அதுக்கிடையில் இன்னொரு ஆள் இருக்கிறார் யாருன்னு சொன்னால் ஆடியோ இன்டர்ஃபேஸ், சவுண்ட் கார்டுன்னு சொல்லுவோம் நம்ம. ஆடியோ இன்டர்ஃபேஸ், ஆடியோ இன்டர்ஃபேஸ்னால் நீங்கள் கேட்கலாம். ஒரு லேப்டாப்லேயும் ஒரு ஆடியோ இன்டர்ஃபேஸ் இருக்குது, மைக் அடிக்கிற இடம். ஒரு பிசிலையும் பின்னால் மைக் அடிக்கிற இடம் இருக்குது. உங்களை பார்த்துருப்பீங்க, ஒரு பிசிக்கு பின்னால் மூன்று பொதுவான ஒரு ஒரு இன்புட் இருக்கும். நீல கலரில் ஒன்று இருக்கும், சிவப்பு கலரில், அதாவது ஒரு பிங்க் கலரில் ஒன்று இருக்கும், அடுத்தது பச்சை கலரில் இருக்கும். இப்போ மற்றதெல்லாம் நான் சொல்ல வரேன். இது மூன்றும் முக்கியமானது என்னென்னா, இந்த அந்த பச்சை கலர் வந்து நம்ம இயர்ஃபோன் கேட்குறது, அதாவது அதாவது பிங்க் கலரில் இருக்கிறது வந்து நம்ம மைக்கை கனெக்ட் பண்ணுறது. அடுத்தது நீல கலரில் இருக்கிறது ஒரு ஆடியோ மிக்சரில் இருந்து நீங்கள் ஆடியோ கீபோர்டை ஆடியோ மூலமாக கனெக்ட் பண்ணுறது. இது வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் ரெக்கார்டிங்க்கு சரி வராது. ஒரு லேப்டாப்பில் அது இருக்காது. பொதுவாக லேப்டாப்பில் ஒரு மைக்கும் காது கேட்குறோன்னு தான் இருக்கும். அதில் நீங்கள் ஒரு ஒரு சரியாக இப்போ வர லேப்டாப்லாம் கனெக்ட் பண்ண முடியாது, அவ்வளோ சரியாக வராது. ஆகவே இதுக்கு தேவைன்னா ஆடியோ இன்டர்ஃபேஸ். ஆடியோ இன்டர்ஃபேஸ் எடுத்து நீங்கள் யூஎஸ்பி மூலமாக, தண்டர் போல்ட் மூலமாக பலவிதமான கனெக்ஷன்ஸ் இருக்குது. அதை டிரெக்டாக கம்ப்யூட்டரில் கொடுத்தா கம்ப்யூட்டருக்கு வெளியாலிருந்து ஒரு சவுண்ட் டிவைஸ் வேலையும். இன்டர்னல் சவுண்ட் கார்டெலாம் நேரம் வந்தது, இப்போ வந்து வெளியில் தான் இருக்குது அநேகமான சவுண்ட் கார்டு. இதில் வந்து விஷயம் என்னென்னா அந்த லேட்டன்சி ப்ராப்ளம். நம்ம கீபோர்டில் வாசிக்கிற நேரம் இந்த சவுண்ட் கார்டு இல்லாமல் வாசிச்சிங்கன்னா நீங்கள் இங்கே ப்ளே பண்ணி ஒரு ஒன் செகண்ட் சரியான டைமுக்கும் அங்கே ப்ளே ஆகாது, லேட் ஆகும். அதை லேட்டன்சின்னு சொல்கிறேன். அந்த லேட்டன்சியை குறைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஆசியோ டிரைவர்னு சொல்லுவாங்க பொதுவாக. இந்த ஆசியோ டிரைவர் உண்டை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சவுண்ட் கார்டு வேணும். அது minimum forty eight thousand kilo hertz அதில் இருக்கணும். அதே போல் டுவெண்ட்டி ஃபோர் பிட் ரேட்டில் இருக்கணும். பிட் ரேட் சாம்பிள் ரேட் ரெண்டு இருக்குது. மினிமம் இந்த ரேட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு நல்ல சவுண்ட் கார்டு. ஏன்னா ஃபோர்ட்டி ஃபோர் தௌசண்ட்லேயும் இருக்குது, பட் லேட்டன்சி இல்லாமல் சில சின்ன சின்ன சவுண்ட் கார்டு இருக்குது. அதுக்கு சில பிராண்டுகள் இருக்குது. இப்போ பெரிஞ்சரில் you Euphoria UM two ஒரு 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 மெ ஒன்று சின்ன ஒன்று இருக்குது, சின்ன கார்டு, அதெல்லாம் பாவிக்கலாம். பெரிஞ்சரில் இருக்குது ஒரு சின்ன சவுண்ட் கார்டு, அதில் வந்து லேட்டன்சிலாம் அப்ளை பண்ணும். ஆனால் ஆடியோட குவாலிட்டி கூட வேறு இருக்கும். சரியா? இது ஒன்று. இப்போ இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணாலும் அடுத்த கட்டம் என்னென்னு சொன்னால் நீங்கள் டியூன் பண்ணி பாட்டு ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் இதில் பண்ணி போட்டு மிக்சிங் மாஸ்டரிங் செய்யணும். மிக்சிங் மாஸ்டரிங் செய்கிறேன்னு சொன்னால் இப்போ இந்த உங்களோட ஒரு சாப்பாடு ஒன்று நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா அதுக்கு உப்பு எவ்வளோ இருக்கணும், புளி இருக்கணும் எவ்வளவு, ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு ஒரு மாதிரி சமை சமைப்பாங்க. அதுக்கு இனிப்பு அவ்வளோ இருக்கணும் அந்தந்த சாப்பாடை பொறுத்து. அதை சரியாக தரப்படுத்தி அது கடைசியாக மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு நீங்கள் ஒரு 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 பிளேட்டில் வச்சு அழகுபடுத்தி காட்டுறீங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு விருப்பமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் மிக்சிங் மாஸ்டரிங்கிற இருக்கும். பொலிஷ் பண்ணுறது மாஸ்டரிங்ன்ற சும்மா சொல்லலாம் பொதுவாக. ஸோ மிக்ஸ் பண்ணி போட்டு எல்லாம் முடிய அதை டெக்கரேஷன் பண்ணி அழகுபடுத்தி கொடுக்குற மாதிரி ஒரு சாப்பாடு மாதிரி கொடுக்கும். கேட்டால் அழகாக இருக்கணும். ஏன்டா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டிவைஸில் கேட்பாங்க. ஃபோனில் கேட்பாங்க, ஸ்பீக்கரில் கேட்பாங்க, லோ பட்ஜெட் ஸ்பீக்கரில் கேட்பாங்க, கார் ஆடியோவில் கேட்பாங்க, ஹெட்ஃபோனில் கேட்பாங்க, ஹெட்செட்டில் கேட்பாங்க. ஸோ இப்போ வர ஃபோன்லலாம் கொஞ்சம் ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்குது எல்லா ஃபோன்லேயும். ஸோ ஆகவே எல்லாத்துலேயுமே பேலன்ஸ் பண்ணி கேட்கக்கூடிய மாதிரி ஒரு சிஸ்டத்தை மாஸ்டரிங்கில் கொண்டு வர முடியும். ஸோ அதுலேயும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஒரு ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன், ஏஆர் ரஹ்மான் ஒரு ஆள் கேட்குறார், ஒரு ரிப்போர்ட்டர், சார் முதலே மாதிரி பாட்டெல்லாம் வெளியால் கேட்கும் வாய்ஸ் இப்போ வந்து ஆக்கள் படிக்கிற பாட்டு சத்தம் கேட்குது இல்லை, ஆனால் மற்ற சவுண்டில் தான் கூட கேட்குது என்னென்னு சொல்லி அவருக்கு சொன்ன பதில், நீங்கள் ஒரு நல்ல ஆடியோ ஆடியோ சிஸ்டம் போட்டு கேளுங்கன்றார். ஏன்னா அதெல்லாம் எல்லாம் பெருமெண்டு. உண்மையாக என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து மொனோவில் தான் இருக்கும். இந்த பேஸ் எல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக தெரியாது. அந்த டைமில் வாய்ஸ் எல்லாம் வந்து ட்ரிபிள் ட்ரிபிள் அண்ட் மிட்டை பேஸ் பண்ணி வர்றதால ஆடியோ, அதாவது நம்ம படிக்கிற பாட்டுகள் அப்படியே வரும் தெளிவாக. இப்போ வந்து என்னென்னா குவாலிட்டி கூடி நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் மிக்சிங் எல்லாம் வந்து நம்ம ஒரு நல்ல சிஸ்டத்துக்குள்ளால நிறைய விதமான சவுண்டு கேட்கக்கூடிய டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அதால் சாதாரண லோ ஸ்பீக்கரில், உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணுறோம்டா எல்லாரும் ஃபோனில் லவுட் ஸ்பீக்கரில் எடுத்து பாட்டு கூடான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரம் ஒரு தியேட்டரில் வெளியேற பாட்டை வந்து நீங்கள் என்ன செய்கிற ஒரு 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 விஜயிற படமாக இருந்தால் நீங்கள் போய் தியேட்டரில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு ஃபோனில் கேட்குறீங்க, அது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு ஆளோட மனநிலை, திறமைசாலி. இப்போ உங்களுக்கு தெரியும், சில பேர் திறமை இல்லாமல் பெரிய ஒரு இடத்துல இருப்பாங்க. போ உதாரணம் இந்தியாவில் கூட இருக்கலாம். ஆனால் திறமைசாலி ஒருவன் சிம்பிளாக இருப்பான், விஷயத்தோடு இருப்பான், அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இதுக்கு காரணம் என்னென்னா ஒரு தயாரிப்பாளரோ அல்லது ஒரு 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 டிரெக்டரோ அவருக்கு அது சம்மந்தமான நாலேஜ் தெரியாது. ஆறு ஃபேமஸாக இருக்கார், பாட்டு செய்கிறார், வா கூப்பிட்டோன்னே அந்த பாட்டு. ஒரு ஆள்கிட்ட இசையை ஒரு கம்போசிங்கை வாங்கி எடுக்கிறன்றாலும் அதுக்கும் ஒரு நாலேஜ் வேணும். ஸோ அதுக்காக தான் நம்மளை போல் வீடியோலாம் பார்த்து சில டைரக்டர் மாதிரி சில டிரெக்டர் மாதிரி என்னன்னா இந்த நான் போடுறது போன்ற சின்ன சின்ன வீடியோஸை பார்த்து அவங்க நாலேஜ் எடுத்துகிட்டு அவங்க ஒரு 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 ப்ரொடியூசராக இருந்து ஒரு ப்ரொடியூசர் மூலமாக இல்லை ஒரு ஒரு படத்துக்கு இசையமைக்க போகிற ஒரு இசையமைப்பாளர்கிட்ட இசையை கேட்குறாங்க. எப்படி கேட்டுக்கொள்ளலாம், இந்த பாட்டு இப்படி வேணும், இந்த டியூன் வேணும், பாஸ் பீட்டாக வேணும், அப்படி ஆடணும். இப்போ பிரபுதேவாவுக்கு பாட்டு செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் நார்மலாக செய்யலை, அது அவர் அவர் ரிதம் கேட்பார். இப்போ ஏஆர் ரஹ்மான் செய்ய வேண்டாம், ஏஆர் ரஹ்மான் செய்யக்குள்ள சார் இப்படி ஒரு பாட்டு வேண்டாம், அது பேசாமல் போவார். ஏன் அவர் பெரிய ஆள். இப்போ நம்மளை போல புதுசாக கிளம்பி வந்தோம்டா பிரபுதேவா நம்மகிட்ட கேட்பார், அந்த பீட் இந்த தாளம் பெறணும், அப்படி முடியும் இப்படி நம்மளை போட்டு சாவடிச்சிருவாங்க. அது அப்படி தான் இந்த உலகம் அப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு ஆளோட மைண்ட் செட்டும் அப்படி தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும், ஆனால் அவங்க இதோட கம்பேர் பண்ணி பண்ணி பார்த்து நம்மளை பிரேக் பண்ணுவாங்க. நான் ஃபைனல் அவுட்புட்டை போய் பார்த்தீங்கன்னா பாட்டு சில ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.
இப்படி தான் இந்த உலகம் இருக்குது. ஆகவே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஒரு இசையமைப்பாளரை நீங்கள் உள்ளே வர போகிறீங்கன்னா நாலேஜ் இல்லாமல் வாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆனால் ப்ரொஃபஷனல் லெவலுக்கு நீங்கள் திடீர்னு போக இயலாது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், அனுபவப்படணும். ஓ அது அதான் அதில் இருக்க விஷயம். ஃபீலிங்ஸை பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதுக்கு என்ன ராகமாக, என்ன ஸ்கேலாக, அது எப்படி. அப்போ நிச்சயமாக அனுபவம் மூலமாக தான் அது கிடைக்கும். சும்மா போயிட்டு நாலு பீட் இருக்குது, இதுலலாம் நான் பாவிக்கிற சாஃப்ட்வேர்லாம் ஏகப்பட்ட பீட்ஸ் இருக்குது, அதை தூக்கி போட்டது நம்ம பாட்டாக்கிட்டு நாளைக்கு பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. பாட்டு நல்லாவே இருக்காது. எந்த பாட்டை எனக்கு முன்னுக்கே இவ்வளோ பேர் கவுண்ட் பண்ணிக்காங்க. இப்போ எந்த பாட்டை ஒருத்த ஒலிச்சு கொண்டு இருக்குது, பட் எந்த பாட்டுன்னு தெரியாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அப்படி தான் இப்போ என்னுடைய பாடல்கள்லாம் இங்கே ஊர்லெல்லாம் சில பேர் வேணுமெண்டே கேட்க மாட்டாங்க, வேறாக்கிற பாட்டை போடுவாங்க. ஏன்னா பாட்டு பிரபலியம் ஆயிட்டுன்னா அப்படி தான். அது மட்டும் இல்லாமல் நான் சில பாடல்கள் இசையமைச்சிருந்தேன் வெளிநாடுகளுக்காக. பாட்டு நல்லா இருந்தால் அந்த பாட்டை வெளியிட மாட்டாங்க. இது நான் பல இடத்துல சந்திச்ச உண்மை. இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு பாட்டு இன்னும் வெளியிடப்படாமல் இருக்குது. பாட்டு நல்லா வந்துட்டுண்டா அதை வெளியிட விட மாட்டாங்க. ஸோ இப்படியான பிரச்சனையை நான் சந்திச்சு கொண்டிருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு மிகவும் ஒரு எப்படியாவது வெளியே வந்துடணும், எப்படியாவது தெரிஞ்சிடணும், மியூசிக் பண்ணி இந்தியாவுக்கிட்ட போகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அந்த மைண்டெல்லாம் இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன். நீ விருப்பம் வேண்டா பாரு, பார்க்காட்டி பரவாயில்ல, அது நல்லா இருந்தால் உனக்கு பிடிக்கும், ஏதோ ஒரு வகையில் வந்து சேரும். விருப்பம்டா பாரு, பார்க்காம விட அதை பற்றி பரவாயில்ல, நான் செய்கிறேன், என்னால் முடியும், நான் செஞ்சிருக்கேன், சாதிச்சிருக்கேன். சில பாடல்கள் பிரபலமாகி தான் இருக்குது. ஆகவே இந்த விஷயந்தான் உண்மை. ஸோ முதலாவது ஒரு டியூனை போடுறது, அதுக்கப்புறம் மியூசிக் பண்ணுறது, அதுக்கப்புறம் பாட்டு படிக்கிறது, அதுக்குரிய தாளக்கட்டுகளை சேர்க்கிறது, பேஸ் பேஸ் வாசிக்கிறது, ரிதம் வாசிக்கிறது, அப்புறம் அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்க்குறது, கோரஸாக என்ன என்னென்ன விஷயம் நீங்கள் போடுறான் பிளான். அப்புறம் அதுக்கு பிறகு மிக்சிங் மாஸ்டரிங் பண்ணக்குள்ளே உண்மையிலே ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட பண்ணால் தான் அது ப்ரொஃபஷனலாக வரும். ஏன்னா நம்ம நல்லா ப்ளே பண்ணால் தானே பாட்டுக்கு நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் மியூசிக் பண்ண ஆரம்பிக்கிறீன்றதுக்காக நீங்கள் பண்ணுற வீடியோ, நீங்கள் பண்ணுற மியூசிக் பிரபலியம் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதுக்குரிய ஷார்ட்கட்டுகளாக இந்த ரெப் சாங்கெல்லாம் ரெப் சாங்கெல்லாம் ஒரு ஷார்ட்கட் ஃபேமஸ் ஆகிடலாம். அப்புறம் அங்கால நிற்க முடியாது, நிற்க முடியாதேன்னு தெரியாது, அனுபவம் இல்லாட்டி செய்யலாம். ஒரு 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 தாயினுடைய ஒரு ஃபீலிங்கை கொண்டு வரணும்னு சொன்னால் நம்ம குத்துப்பாட்டு போட்டு அடிச்சு கீழே அதில் தாளம், ரிதன் பேட்டர்ன், படிக்கிறாள்ற சுவ அசைவுகள் வரணும். அப்படி அப்படி வித்தியாசம் இல்லை அதுலேயும். இதைத்தான் யோசிக்க வேணும். அதை விட்டு போட்டு எல்லாருமே வரணும்னு நினைக்கிறீங்க, வாங்க மியூசிக் பண்ணுங்க. ஆனால் இந்த அரைகுறை விளையாட்டு செஞ்சீங்கண்டா உங்களுக்கு உரிய மதிப்பு இழந்து நீங்கள் உ உடனே கீழே விழுந்துருவீங்க. உங்களுக்கு அதிலுடைய உங்களுக்கே அதிலுடைய நம்பிக்கையெல்லாம் போய் நீங்களே கீழே விழுற கட்டணம் பேரும். அப்போ அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதுதான் மெயின் பிக்சரை பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி. ஸோ நான் உங்களுக்கு என்னுடைய பணி வந்து என்னென்னு சொன்னால், நான் இந்த யூடியூப்பில் இப்படியான வீடியோ போட்டது காரணம் என்னென்னா, என்னுடைய பாடலில் உங்களுக்கு நான் தரணும்.
நான் உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு இசையமைக்க போகிறேன், உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு வரி எழுத போகிறேன், உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு படிக்க போகிறேன், உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு மிக்சிங் மாஸ்டர் செஞ்சு பாட்டு வரப்போகுது. ஸோ இதை பார்க்குற நேரம் உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஏஆர் மாதிரி இதை உங்களுக்கு சொல்லி தருவாரா, காட்டுவாரா? இல்லை. அவங்க சும்மா ஏதோ டக் டப்படு தட்டுற மாதிரி காட்டி போட்டு கதைக்கிற மாதிரி காட்டி போட்டு காட்டணும். நீங்கள் நல்லா வியூ பார்ப்பீங்க, லட்சக்கணக்கில் வியூ ஆகும், மில்லியன் கணக்கில். எங்கிறத பார்க்க மாட்டீங்க. சரியா, புரியுதானே? இது ஹார்ட்லேருந்து காய்க்கிறேன். இதை ஏஆர் ஏஆர் ரஹ்மான் பார்த்தாலும் சரி, அவர் மகன் பார்த்தாலும் சரி, இல்லை சங்கர் பார்த்தாலும் சரி, ஆறு பார்த்தாலும் சரி, இதுதான் உண்மை, இதுதான் உலகம். நாங்கள் வந்து இசையை கொண்டு வீணடிக்கலை. அதாவது ஒரு அரைகுறை உடுப்போட ஒரு பெண்ணோட அவமானப்படுத்துகிற மியூசிக்கெல்லாம் நான் பண்ணதில்லை. நான் பண்ணுற மியூசிக் சோசியலை பேஸ் பண்ணியிருக்கும், ஒரு நல்ல கருத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சேலஞ்ச் உண்டு என்னென்னா, சில பேர் நினைக்கிறாங்க ரெப்பாட்டு செய்யணும், ரெப்பாட்டு செய்கிறவங்க தான் இசையமைப்பாளர். ஏன்னா சின்ன ஆட்கள் தானே இப்போ வளர்ந்து வராங்க. முதல்லாம் எப்படின்னு சொன்னால், சும்மா ஒரு போகிற எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன் கேளுங்க, இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். முதலெல்லாம் இந்த ஒரு ஒரு தமிழ் கீபோர்டு இருக்கு தானே, தமிழ் கீபோர்டில் எம் அடித்தா ஆனான்னு சொல்லி விடும். ஒரு தமிழில் ஒரு பாமினி கலகம் அதில் டைப் பண்ணோம்னா எம் அடித்தா ஆனா அப்படி வரும் ஒரு எழுத்துக்கள். இப்போ வந்து வாய்ஸ் டைப்பிங் ஏகப்பட்ட வசதி எல்லாம் வந்தாலும் இப்போ இப்போ முதல் வந்து என்ன சொன்னால் ஒரு ஒரு டைப்பிங் சென்டரில் வேலை செய்கிறோன்னா நம்ம டைப் பண்ணணும், டைப் பண்ணால் தான் நாங்கள் பிரிண்ட் எடுக்கலாம். இப்போ வந்து ஷார்ட்கட்டுகள்லாம் வந்தால் அதை அதில் ஆர்வம் காட்டுறதில்லை. இப்போ என்ன நேரடியாக வாய்ஸ் டைப்பிங் போவாங்க, இல்லாட்டி ஏதோ கூகுள் ஏதோ ஒரு டிரான்ஸ்லேட் கை எழுதி இல்லை டை எழுதி போட்டு அதை இது பண்ணுற மாதிரி எல்லாம் நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு வந்ததால் அது போயிட்டு. ஆனால் உண்மையாக என்ன என்ன செய்யணும், டைப்பிங் தான் பண்ணணும். பண்ணால் தான் நம்ம நினச்ச மாதிரி நினச்ச சாமான லேசாக செய்யலாம். அது மாதிரி தான் கீபோர்ட்லையும். இப்போ கீபோர்டில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நான் கட்டாரில் ஒரு இடத்த போயிருந்தேன், ஒரு ஸ்டூடியோ ஒன்றுக்கு நான் அதில் ஒர்க் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தா உண்மையாக ஒரு நல்ல ஒரு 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 ச ஒரு ஒரு ஸ்டூடியோ ஒரு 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 கீபோர்ட் பிளேயர் ப்ரோக்ராமராக இருந்தால் அவர்கிட்ட ஒரு நல்ல பெரிய கீபோர்டு இருக்கும், கீ பெருசாக இருக்கும். நான் போனேன் பெரிய ஸ்டூடியோ, சின்ன ஒரு கீ இருக்குது. அது என்னதுக்குன்னு சொன்னால் இந்த ரெண்டு தட்டு தட்டுறது தான். ரெண்டு தட்டு தட்டி தாளத்தை உள்ளே எடுத்தாச்சு, பிறகு காய் உயர்ந்து கத்தியாச்சு, ரேப் பண்ணியாச்சு, பாட்டு வந்துச்சு. அதான் ஃபேமஸ். ஸோ ஷார்ட்கட்டில் எல்லோரும் வரவழிக்கிட்டதால் உண்மையான விஷயங்கள்லாம் பின்தள்ளப்படுது. நீங்கள் பழைய பாட்டெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த ராகங்கள் மனசில் போய் நிற்கும், சுவையாக இருக்கும். அதை இனி அதை மனசுக்குள்ளே நினைக்கிற நேரம் ஏதோ ஒன்று வாரமாக இருக்கும். அப்படியான விஷயங்கள் தான் டியூன் பண்ணுற கெப்பாசிட்டி, ஒரு டியூனை உருவாக்குறது, ஒரு மெலோடியை கிரியேட் பண்ணுறது, ஒரு ஒரு ரிதம் பேட்டர்னை உருவாக்குறது, அதுக்குள்ளே நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ அந்த விஷயந்தான் தேவையே தவிர அதில் ஒரு கொஞ்சத்தை போட்டாலே இந்த ரெப் பாட்டெல்லாம் இங்கேயும் நிற்கும். ஸோ அதுதான் சொல்ல வரேன். ஆகவே மிக முக்கியம், ஒரு இசையமைப்பு பணி செய்கிறோம்டா உங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அது ரிஃப்ளெக்ஷன் ஆகும், உங்களோட பாட்டு வெளியில் போகும். ஒரு சிலர் ஷார்ட்கட்டில் வராங்க, அந்த ஷார்ட்கட் வந்து ஒரு ஒரு கொஞ்ச காலத்துக்கு நிற்கும், பிறகு நிற்காது. என்ன காரணம்டா, நம்மகிட்ட இல்லாட்டி அந்த தகுதி நம்மளை அந்த சமூகம் தூக்கி வெளியில் எறிகிறதுக்கு எந்த விதத்துலையும் தாமதிக்காது. ஆகவே இந்த வீடியோவிலேருந்து உங்கள் அனைவருக்கும் நன்றி. இனி வரும் காலத்தில் இசையமைக்கிற சம்பந்தமான இந்த பாடல் உருவாக்கம் சம்பந்தமான அனைத்து விடயங்களும் வரும். இது ஒரு அறிமுகமான வீடியோ. வேண்டாம், இது உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணுன்றத சொல்கிறது. அடுத்த கட்டமாக இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு இது சார்ந்த அனைத்து விடயங்களும் வரும். வீடியோவில் இணைந்திருந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.